இஸ்லாமிய வரலாற்றிலே சரித்திரத்தை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு விதமான சரித்திர நிகழ்வுகளை உண்டாக்கியவர்கள் அவர்களில் கணிசமானவர்கள் இளமை பருவத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ பல தூதர்களின் வரலாறுகளை திருக்குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை குரானிலே குறிப்பிடுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை அல்லாஹ் குரானிலே நமக்கு சொல்லித் தருகிறான். இப்படி எண்ணற்ற இறை தூதர்கள் மற்றும் நல்லடியார்களின் வரலாறுகளை குரானிலே குறிப்பிட்டு சொல்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வில் நடைபெறக்கூடிய ஏராளமான நிகழ்வுகளை நமக்கு சொன்னாலும் அங்கே சில வார்த்தைகளை நமக்கு அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய இடங்கள் அந்தந்த இறை தூதர்களின் நல்லடியார்களின் இளமை பருவத்தில் காலத்தில் செய்த பணிகளை அடிக்கோடிட்டு காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குரானில் சொல்லப்பட்ட தகவல் ஏராளம் உண்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய் அவரை கர்ப்பத்தில் சுமந்த வரலாற்றிலிருந்து, குழந்தையாக பெற்றெடுத்த காலகட்டத்திலிருந்து, அந்த குழந்தையை ஆற்றில் போட்டு ஃபிரௌனின் குடும்பத்தார்கள் வீட்டிலே போய் சேர்ந்ததிலிருந்து, ஃபிரௌனின் வீட்டிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்க்கப்பட்ட அந்த வரலாற்று நிகழ்வு என்று எத்தனையோ பல வரலாற்று நிகழ்வுகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அதில் அல்லாஹ் அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? வலம்மா பலக அசுத்தஹு, அவர் இளமை பருவத்தை அடைந்த போது அவருக்கு நாம் கல்வி ஞானத்தை வழங்கினோம், வேத அறிவு ஞானத்தை வழங்கினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ ஒரு நபியின் வரலாற்றை சொல்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் நடைபெறக்கூடிய எண்ணற்ற நிகழ்வுகளை குறிப்பிட்டாலும் அவர் இளமை பருவத்தை அடைகின்ற பொழுது என்று தனித்து நமக்கு சொல்லு காட்டுவதின் நோக்கம் என்ன? அந்த பருவம் கவனிக்கத்தக்க பருவம், அது உண்மையிலேயே மிகுந்த கவனத்தில் செலுத்தப்பட வேண்டிய ஒன்று. அதற்காகத்தானே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான்.